41 ஆண்டுகளுக்கு பிறகு விண்வெளி செல்லும் இந்தியர் என்ற பெருமையை பெற்றார் சுதான்ஷு சுக்லா. குடியரசுத் தலைவர் உள்ளிட்டோர் வாழ்த்து. ஆசிரியர் பொது கலந்தாய்வுக்கு முன்னரே நிர்வாக காரணங்கள் என கூறி முறைகேடாக பணிமாறுதல் அளிப்பதாக anbumani ramadoss குற்றச்சாட்டு. வேலூரில் 198 கோடி ரூபாய் மதிப்பில் கட்டப்பட்டுள்ள அரசு பென்ட்லேண்ட் மருத்துவமனையை திறந்து வைத்தார் முதலமைச்சர் ஸ்டாலின். எர்ணாகுளம் பெங்களூரு தொடர்வண்டியில் தமிழில் பெயர் பலகை வைக்கக் கோரி கோவையில் போராட்டம் நடத்தியவர்கள் கைது. வருவாய்த்துறை ஊழியர்களின் தற்செயல் விடுப்பு போராட்டத்தால் அரசு அலுவலகங்களில் பணிகள் பாதிப்பு. பொதுமக்கள் கடும் அவதி. செங்கல்பட்டு மாவட்ட ஆட்சியராக பொறுப்பேற்றார் சினேகா. கூடுதல் ஆட்சியர் உள்ளிட்ட அதிகாரிகள் பூங்கொத்து கொடுத்து வாழ்த்து. கடல்வழி ஊடுருவலை தடுக்கும் விதமாக இன்றும் நாளையும் சாகர் கவாச் ஒத்திகை. கடலோர பகுதிகளில் பலத்த பாதுகாப்பு. திருவில்லிபுத்தூர் மாரியம்மன் கோவில் அர்ச்சகர்கள் மது போதையில் ஆபாச நடனம். பெண் பக்தர்களிடம் அத்துமீறும் காட்சிகள் வெளியாகி அதிர்ச்சி. நீர்பிடிப்பு பகுதிகளில் பெய்யும் கனமழையால் பில்லூர் அணை நீர்மட்டம் கிடுகிடு உயர்வு. பவானி ஆற்றில் 3000 கன அடி நீர் திறப்பு. கோவை, நீலகிரி மாவட்டங்களில் அடுத்த 2 நாட்களுக்கு மிக கனமழைக்கான ஆரஞ்சு எச்சரிக்கை விடுத்தது வானிலை நடுவம்.